அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் அப்படின்னாலே தினந்தோறும் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு எனக்கு தெரிந்த வரையில் நான் நிறைய விஷயங்களை வாஸ்துவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஷேர் பண்ணாத விஷயங்கள் புதிதாக, அதாவது மக்களுக்கு கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் வந்து ஒரு அம்மாலாம் திருவண்ணாமலையிலேருந்து கேட்டிருந்தாங்க, சார் மேற்கு பகுதியில் வந்து செட்டு போட்டால் என்ன தவறு? இது போல் நீங்கள் வந்து கேள்விகளை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் வந்து தெரியப்படுத்துகிறேன். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாஸ்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. நல்லா கற்றுக்கோங்க. நிறைய தெரிஞ்ச பிறகு வாஸ்து நிபுணராக மாறுவது நல்லது. சார் நான் மாறிட்டேனா அப்படின்னா நான் நிச்சயமாக என்னுடைய சில வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து படிக்கக்கூடிய, வாஸ்து வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுடைய டீம்லேருந்தும் நிறைய பேர் வாஸ்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாஸ்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நிறைய பேரை இப்போ படிக்க சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் வாஸ்து செய்யக்கூடிய வேலைகள், வாஸ்து உங்களுக்கு வந்து தெரிவிக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து புரிந்து கொள்ளாத வரை நீங்கள் வாஸ்து நிபுணராக மாற முடியாது. ரைட். நம்பர் டூ, மூன்றாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இலவசம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வந்து மக்கள் இன்னும் வந்து அதை தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் வந்து இப்போ ஒரு ஒரு புதிதாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதாவது என்னால் வாஸ்து வந்து பார்க்கணுன்னா என்ன இருக்குது சார், என் கையில் பணமே இல்லை, ஆனால் எனக்கு வாஸ்து பார்க்கணும் சார் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு எண்ணங்கள் இருந்தால் நீங்கள் வந்து நிச்சயமாக எந்த ஊராக இருந்தாலும் சரி நான் வந்து உங்களுக்கு அதை கமிட்மெண்ட்டை வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை நான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்து கொடுக்குறேன். நம்பர் த்ரீ. நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் மேலே கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க. இதுதான் இந்த நிறைய வாஸ்து நிபுணர்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட், இன்க்ளூடிங் நானாக கூட இருக்கலாம் இல்லையா, என் மீது கூட கம்ப்ளைண்ட் இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே எல்லா இடங்கள்லையும் சக்ஸஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கிடையாது. ஓ அதாவது ஒரு சில இடங்கள்ல எல்லாருக்குமே வந்து சர்க்கிள்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த வாஸ்து மட்டும் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயங்களை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போனால் அது ரொம்ப நாள் வந்து அந்த சப்ஜெக்டில் இருக்க முடியாது. இது நிச்சயமான உண்மை. சரி, பார்ப்போம், அது ஃப்யூச்சரில் நம்ம பேசுவோம் அதை பற்றின விஷயங்களை. இன்று பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் பிரம்மஸ்தானம் பிரம்மஸ்தானம் பிரம்மஸ்தானம்னு சொல்கிறீங்களே சார், மையப்பகுதின்னு சொல்கிறீங்களே, அந்த வீட்டினுடைய மையப்பகுதியை எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ நட நம்ம வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஒரு எப்போ பார்த்தாலும் அந்த இடத்துல நம்ம வந்து நடந்து போகிறது வழக்கம், வைக்கிறது வழக்கம். எப்போ பார்த்தாலும் அதில் ஒரு நம்ம ஒரு வாக்கிங் போனால் கூட அந்த மையஸ்தானத்தில் நம்ம நடந்து போகிறது தானே வழக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஒரு அம்மா. அது நல்ல கேள்வி தானே. நம்ம வந்து பிரம்மஸ்தானத்தில் வெயிட் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், பூஜை அறை வைக்கக்கூடாது, எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போது பிரம்மஸ்தானத்தில் நம்ம நடந்து மட்டும் போகலாமா சார்? அதில் சும்மா வீட்டுக்குள்ளே கேஷுவலாக நம்ம வாக்கிங் போ நடந்து போகிறது நம்ம இயல்பான விஷயங்களை பண்ணலாமா சார் அப்படின்னா, அது உண்மையிலே சொல்கிறேன், இந்த அளவுக்கு வாஸ்துவில் இது ஒரு புதிதாக கேள்வியாக நான் பார்த்தேன். பட் இருந்தாலும் நான் அந்த கேள்விக்கு நான் அந்த அம்மாவுக்கு பதில் சொன்னேன். சில வீடுகளில் அந்த பிரம்மஸ்தான பகுதி அப்படிங்கிறது வந்து ஒரு அடையாளம் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு டைல்லே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைல்ஸாக மார்க் பண்ணி டிஃப்ரெண்ட் வேரியேஷன் காமிச்சு அந்த பிரம்மஸ்தானத்தை மட்டும் வச்சுருப்பாங்க. அது சில வீடுகளில் நான் பார்த்துருக்கேன். அதை மிதித்து நடந்து போகலாமா பிரம்மஸ்தானத்தில் நம்ம வந்து அந்த இடத்துல தெரியாமல் இப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காருவாங்க இல்லையா சில நேரங்களில், அப்படி உட்காரலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் எந்த ஒரு பயமும் கொள்ள வேண்டிய தேவையில்லை. அதில் வந்து பில்லரோ படிக்கட்டோ ரூமோ அந்த வாலோ ஸ்ட்ரென்த்தனாக அந்த இடத்துல எப்போதுமே பெர்மனெண்ட்டாக இருக்க மாதிரி அமைக்காதீங்க அப்படிங்கிறது தான் வாஸ்து. இப்போ ஒரு டேபிள் வந்து அந்த இடத்துலையே போட்டிருக்கீங்கன்னு வைங்க, அது தவறு தானே. அதை தான் இன்டிமேட் பண்ணுறோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து பிரம்மஸ்தானத்தில் வந்து பெர்மனெண்ட்டாக எந்த ஒரு அதாவது எந்த ஒரு பொருட்களையும் அது மேலே வைக்கக்கூடாது. நான் சில வீடுகளில் பார்க்கும்போது சரியாக மையப்பகுதியில் நிறைய இடங்கள்ல அந்த ஒரு டேபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும், சேர்ஸ் இருக்கும். இதையெல்லாம் வந்து அக அகற்றும் போதே மக்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் பார்க்குறேன். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய விஷயம் ஏற்படுத்துமா அப்படின்னா பெரிய விஷயங்களும் ஏற்படுத்தும். நல்லது நினச்சா நல்லது நடக்கும், அவ்வளவுதான். அப்போது நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம நகருவோம். தவறை வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒரு தவறான வாசல் அமைப்பது இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் தவிர்த்துருங்க. நல்ல முறையில் நம்ம ஒரு வாஸ்து முறைப்படி இயற்கையான ஒரு இயற்கை முறையில் ஒரு வீடு கட்டணும், அவ்வளோதான். நம்ம கனவு வீடுங்கிறது நம்ம பிரம்மாண்டமாக கட்டி இயற்கை முறைப்படி அந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பான வாழ்க்கையை வாழ நம்ம வாஸ்து முறைப்படி ஒரு ஒரு வரைபடம், அவ்வளோதான். அந்த நீங்கள் வந்து நல்ல பிரம்மாண்டமான, அதாவது தவறான அமைப்பு வச்சாதான் நம்ம பிரம்மாண்டமாக இருக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே தயவு செய்து போகாதீங்க. சில பேர்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சார் அந்த தவறான அமைப்பு இருந்தால் தான் நான் பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைய முடியுமா அப்படின்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாக அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அதை மட்டும் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிடாதீங்க. வாஸ்து வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட். அதில் யாராவது தவறான முறையில் உங்களை வழிகாட்டுறாங்க அப்படின்னா அவங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.